ஹலோ ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். அப்புறமா இன்னைக்கு சுவையான டேஸ்டான மீன் வறுவல் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நாங்களே சொந்தமாக மீன் மசாலா வந்து தயார் பண்ணுவோம். கடையில் வாங்குறதே இல்லை மீன் பொரிக்கிறதுக்கு. நீங்களாம் எப்படி பொரிப்பீங்கன்னு தெரியல. இதே மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டில் நாங்கள் அயில மீன் தான் வாங்கியிருக்கோம். அயில மீனில் அது கண்ணங்கொலுசாலன்னு நினைக்கிறேன். அதை வந்து ஒரு 8 மீன் இருக்கும். அதை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கிடுவோம். அப்புறமா அதுக்கு தேவைப்பட மிக்ஸு பண்ணக்கூடிய பொடியெல்லாம் இப்போ ஆட் பண்ணிடுவோம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், தனியாத்தூள்னா மல்லித்தூள். அப்புறமா அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். அது கூட சொல்ல சொல்ல நீங்களும் இதே மாதிரி எல்லா பொடியும் ஆட் பண்ணிடுங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். எல்லா பொடியும் நீங்கள் ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு என்னென்ன பொடி போட்டிருக்கு, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியும். 1.5 டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுடுங்க. நம்ம ஆச்சி குழம்பு மிளகாத்தூள் வாங்குவோம்ல, அது போதும், வேறு எதுவும் வேண்டாம். அப்புறமா 1.5 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுங்க. அது அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுடுங்க. உப்பு போட மறந்துடாதுங்க. உப்பு உங்கள் மீனுக்கு தேவைக்கு தக்கன போடுங்க. ஒரு ஸ்பூன் தானே சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நிற்காதுங்க. உங்கள் மீனுக்கு தேவைக்கு தக்கன உப்பு போட்டுடுங்க. அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எந்த எண்ணெயாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மீன் பொரிச்ச எண்ணெயாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. எந்த எண்ணெயாக இருந்தாலும் அது கூட ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடுங்க. நாங்கள் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மீனை வந்து கழுவும் போதே மீனை வந்து குறுக்கால வெட்டி வச்சுக்கிடுங்க. அப்போ தான் அந்த மிளகு வந்து எல்லா இடத்துலையும் படும். அந்த உப்பு வத்தல் உப்பு காரம்லாம் பிடிச்சி சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். எல்லா இடத்துலையும் படம் மாதிரி மிளகு இது மிளகாலாம் தடவி வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுருங்க. அது நல்லா ஊறட்டு. அது ஊறின அப்புறம் நம்ம பொரித்து எடுத்துக்கிடலாம். சூப்பரான டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் இன்றைக்கி ரொம்ப நல்லாவே சாப்பிட்டோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் சாம்பாரும் மீன் பொரிப்பும் தான் இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாருமே வயிறு நிறைய சாப்பிட்டோம். கத்திரிக்காய் சாம்பாரும் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நல்லா இருக்குது, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி எப்படி இருக்கோ அப்படி சொல்லுங்கள். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டு, 1/2 அன் ஹவர் ஊறினா தான் அது சரியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஊறிட்டு நம்ம எண்ணெய் வந்து சுட வச்சுக்கிடலாம். கரண்ட் அடுப்பில் வச்சுருக்கோம் நாங்கள். நீங்கள் எந்த அடுப்பில் வைக்கணுமோ வச்சுடுங்க. எண்ணெய் நல்லா ஊறிட்டு எண்ணெய் நல்லா சூடாயிட்டு நம்ம இது கூட ஒரு 3 மீன் எடுத்து போட்டுருவோம். அங்கோடி இங்கோடியம்மா 2-3 பிரட்டு பிரட்டி எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்த்தா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லாவே நல்லா வயிறு நிறைய என்னை தான் ரொம்ப நல்லா சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. சுவையான கத்திரிக்காய் சாம்பாரும் வச்சுருந்தேன். மீன் பொரிப்பும் அதை விட டேஸ்ட்டாக இருந்துச்சு. வச்சு காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் பொரிச்சு பாருங்கள். பொரிச்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மசாலாலாம் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.